மில்லத் நகர் பெண்களால் உருவாக்கப்பட்ட ஒரு ரூபாய் சதக்கா திட்டம். இந்த அமைப்பை தஞ்சை மாவட்ட முன்னோடி முஸ்லீம் லீக் தலைவர் ஹாஜி எம்.ஏ. குலாம் மைதீன் அவர்களின் பேத்தியும் ஜி. முகமது இஸ்மாயில் அவர்களின் மகளுமான எம். சாஜிதா பானு சதக்கா திட்டத்தை மிகச் சிறப்பாக நடத்தி வருகின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வின் கிருபையால் பெண்களால் உருவாக்கப்பட்ட ஒரு ரூபாய் சதக்கா திட்டத்தின் மூலம் மருத்துவ உதவி வழங்கப்பட்டது. நாகூர் மீரான் என்ற குழந்தைக்கு நேரில் சென்று நலம் விசாரித்து பெற்றோர்களிடம் 1 லட்சம் ரூபாய் ஒப்படைக்கப்பட்டது. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் இறைவனுக்கே. இதற்கு உதவி செய்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எல்லாம் வல்ல ரஹ்மானின் பேரருள் கிடைக்க துவா செய்கிறோம். சதக்கா திட்டத்தின் சமூக சேவை தொடர்ந்து சிறப்பாக செயல்பட அனைவரும் துவா செய்யுங்கள். இறைவா, எங்கள் அனைவருடைய அமலையும் ஏற்று அதில் சிறு பிழையோ குறையோ இருந்தாலும் அதனை பொருட்படுத்தாமல் எங்கள் அனைவரையும் மன்னித்து உன் அன்பையும் திருப்தியையும் பொருத்தத்தையும் கொடுத்து இம்மையிலும் மண்ணறையிலும் மறுமையில் வெற்றியான வாழ்க்கையை தந்தருள் யா அல்லாஹ். என்றும் நற்பணியில் நன்மையை ஏவி தீமையை தடுக்கும் களப்பணியில் இருக்கும் சதக்கா திட்டத்தின் தலைவி எம். சாஜிதா மற்றும் செயலாளர்கள் அனைவருக்கும் நல்லருள் புரி யா அல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும். நான் தான் அலிபாய் பேசுகிறேம்மா. என்னுடைய பேரனுக்கு வைத்திய செலவுக்காக இந்த பெண்களாக உருவாக்கப்பட்ட சதக்கா திட்டத்தில் சாஜிதா பாப்பா தான் இப்போ வந்து பணம் எல்லாம் 1 லட்ச ரூபா கொடுத்து பிள்ளையோட ஃபோட்டோ எல்லாம் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இந்த இதில் குரூப்பில் ஒத்துழைச்ச அத்தனை நல்ல உள்ளவங்களுக்காகவும் நான் துவா செய்கிறேன் தான். என் பேரனுக்காக நீங்களும் துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் எல்லாத்தையும் அல்லாஹ் லேசாக்கி வைப்பான். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.